Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். seeman அவர்களையோ நாம் தமிழர் கட்சியினரையோ யாரும் வசைபாடக்கூடாது, அவர்கள் மீது எந்த ஒரு அவதூறும் பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் மற்றும் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. seeman அவருடைய பெயரையோ நாம் தமிழர் கட்சியோ நேரடியாக குறிப்பிடலைனாலும் அவர்கள் மறைமுகமாக சொல்லக்கூடியது நாம் தமிழர் கட்சியை தான் அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையாகவே தெரியுது. சரி, ஏன் அப்படி சொன்னார், இது இது என்ன, எதனால் இந்த மாதிரி ஒரு அக்கறையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நம்ம அனைவருக்குமே தெரியும், சமீபத்தில் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் பெருமளவு வந்து அனுசரிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட தமிழகத்தில் பல பகுதிகளில் மாவீரர்களுக்கான மரியாதை செலுத்தப்பட்டு இருந்தாலும் பெரிய அளவில் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு இடங்களில், ஒன்று மதுராந்தகம், மற்றொன்று திருச்சி. மதுராந்தகத்தில் இருபத்தைந்தாயிரம் நபர்கள் வந்து கலந்து கொண்டாங்க அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாங்க. இங்கே திருச்சியில் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் நபர்கள் வரைக்கும் கலந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இரண்டும் ஒரே அளவிலான கூட்டங்கள் வரல அப்படின்னாலும் நாம் தமிழர் கட்சிக்கு அதிக கூட்டம் வந்திருந்தாலும், ஸோ இன்னொரு புறம் தமிழ் தேசிய கருத்திலே ஏற்ற ஒரு கூட்டமைப்பு மாவீரர் நாள் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இதை வந்து இரண்டு பக்கமாக வந்து பிரித்து பார்க்குறாங்க. ஒரு சிலர் நாம் தமிழர் கட்சிக்கு போட்டியாக தான் இப்படி ஒரு குழு வந்து பண்ணுறாங்க, இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஒரு கவனத்தை இரண்டாக பிரிப்பதற்கு இது போன்ற செயல்களை ஈடுபடுறாங்க அப்படின்னு சொன்னாலும், இன்னும் பலர் வந்து பார்த்தீங்கன்னா மாவீரர் நாளை நம்ம அரசியலாக்கக்கூடாது, அந்த நாள் வந்து கட்சி பா பாகுபாடு இன்றி அனைத்து தமிழர்களும் ஒருங்கிணைந்து அனுசரிக்க வேண்டிய ஒரு தினம், அதனால் இதில் வந்து நாம் குற்றம் குறை காணக்கூடாது அப்படிங்கிறது பலரினுடைய கருத்தாக இருக்குது. பொதுப்படையான எண்ணம் கொண்டவர்கள் தமிழ் தேசியவாதிகள் இந்த கருத்தை தான் வலியுறுத்துறாங்க. வந்தவங்க யாரு என்னன்னு பார்க்காதீங்க, எதுக்காக கூடியிருக்காங்க அப்படின்னு பாருங்கன்றதான் அவர்களுடைய கருத்து. ஸோ இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவீரர் நாள் கூட்டத்தில் இரண்டு இடங்கள்லையுமே மாவீரர்களுக்கான அந்த அஞ்சலி செலுத்தப்பட்ட பிற்பாடு அரசியல் குறித்தும் பல விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. மதுராந்தகத்தில் seeman அவர்கள் எப்பவும் போல பல விஷயங்கள் வந்து தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் சூழல் குறித்தும் திமுகவிற்கான கண்டனங்கள் பல விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. இந்த பக்கம் திருச்சியில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க நாம வந்து தமிழர்கள் வந்து ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புதுசாக ஒரு ஒரு கூட்டமைப்பு ஒன்று வேணும், அவர்களுடைய கூட்டத்தினுடைய பெயரே தமிழ் தேசிய ஒருங்கிணைப்பு அப்படின்னு தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு போகிறதுக்கு நாம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி குறித்தும் seeman அவர்கள் குறித்தும் வெளிப்படையாக பெயர் சொல்லனாலும் ஆங்காங்கே ஒரு சில விமர்சனங்களை முன்வைத்தார்கள். இந்த விஷயம் வந்து சமூக வலைதளங்களில் அதுக்கு அடுத்த நாள்லேருந்து பேசு பொருளாகுது. இந்த இரண்டு குழுவினருக்குமே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் முரண்கள் அப்படிங்கிறது ஒரு கருத்தியல் மோதலாக வந்து வெடிக்குது. பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து நீங்கள் பண்ணு சரியா, நீங்கள் பண்ணு திமுகவுக்கு ஆதரவாக போகும் அப்படின்னு சொல்ல போது நீங்கள் தனிச்சு நிற்கிறது மட்டும் சரியா, நம்ம எப்போ ஆட்சிக்கு வருதுன்னு சொல்லி அவர்கள் ஒரு கேள்வி கேட்க, இப்படி இரண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரண்கள் நிறைந்த சூழல் ஏற்பட்ட விஷயத்துல தான் இந்த அறிக்கை வந்து ஒரு முக்கியத்துவம் பெறுது. நாம் தமிழர் கட்சியினரையோ இல்லை அந்த கட்சியினுடைய தலைவரையோ யாரும் திட்டக்கூடாது, அப்படி நீங்கள் திட்டினீங்க அப்படின்னா கட்சியிலிருந்தோ இந்த ஒருங்கிணைப்பு வந்து நீங்கள் வந்து வெளியேற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறத வேல்முருகன் அவர்கள் பகிரங்கமாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி naam tamilar katchi மற்றும் seeman அவர்கள் எந்த அளவிற்கு வந்து நமக்கு முக்கியத்துவமானவர்கள், அவர்களை எதிர்ப்பது நமக்கு வந்து நமக்கே எதிராக திரும்பிடும் அப்படிங்கிறத வேல்முருகன் அவர்கள் சரியாக புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் அவர் இப்போ திமுகவினுடைய கூட்டணியில தான் எம்எல்ஏவா வெற்றி பெற்றிருக்காரு பண்ருட்டி தொகுதியில். ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சியினருக்கு ஒரு உறுத்தலாக இருக்குது. காரணம் வந்து திமுக கூட நீங்கள் நின்று ஜெயிச்சிருக்கீங்க, திமுக கூட தான் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குது. அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்காளர்களும் உங்களுக்கு போட்டு தான் நீங்கள் எம்எல்ஏ ஆயிருப்பீங்க. அப்போது நீங்கள் வந்து மாவீரர் நாளுக்கு போய் கலந்துக்கிறதா இருக்கட்டும், மாவீரர் அனுசரிப்பது வந்து தவறாக இருக்கும். யார் வந்து இனப்படுகொலை செய்தார்களோ அவர்கள் கூடவே நின்று நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குன்றது இவர்களுடைய குற்றச்சாட்டு. ஸோ அதையெல்லாம் ஒரு பக்கம் நம்ம கலைந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து அடுத்த முறை ஒரு மாற்று சக்திக்கு தான் நான் துணையாக இருப்பேன்றதை வேல்முருகன் அவர்கள் வெளிப்படையாகவே ஊடகங்களில் அறிவிச்சிருக்கார். ஒரு கட்சியில் வந்து எம்எல்ஏவா இருக்கும்போதே ஒரு கட்சியினுடைய ஆதரவில் எம்எல்ஏவா வெற்றி பெற்ற பின்பும் அந்த கட்சிக்கு எதிராக ஒரு கருத்தை துணிச்சலாக ஊடகங்களில் பதிவு பண்ணுறது அப்படிங்கிறது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒன்று தான். அவர் எப்போ சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் புதுசாக கட்சி தொடங்கி வரும்பொழுது நாளை விஜய் அவர்களுடைய தலைமையிலேயோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய மாற்று கட்சிகளினுடைய தலைமையிலேயோ ஒரு மாற்று அணி அமைந்தால், இங்கு உள்ள ஆளும் கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு புதிய ஒரு கூட்டமைப்பு உருவானால் நீங்கள் அதில் சேர்வீர்களா அப்படின்னு கேட்டபோது வெளிப்படையாக நான் நிச்சயமாக என்னோட பதவிக்காக இந்த மாதிரி ஆளுங்கட்சிகள் கூட ஒட்டிட்டு இருக்கக்கூடிய ஆள் நான் கிடையாது, நிச்சயமாக அந்த கூட்டணியில் பங்கு கொண்டு தமிழர்களுக்கான நல்ல விஷயத்தை நான் வந்து முன்னெடுப்பேன் அப்படின்னு பகிரங்கமாக சொன்ன ஒரு துணிச்சல் மிக்க தலைவர் தான் வேல்முருகன் அவர்கள். சட்டசபையிலேயே கூட என்னை வந்து சரியாக பேச விட மாட்டாங்க, எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, பேசுவதற்கான நேரம் எனக்கு ஒதுக்கவே இல்லைன்னு சொல்லி அதையே வந்து சட்டசபையிலேருந்து வெளியேற்றம் பண்ணி அங்கேயே வந்து பத்திரிகைகள் சந்தித்து அதை கண்டன அதுக்கான கண்டனம் தெரிவிச்சிருந்தார். ஸோ இந்த அளவிற்கு வந்து ஒரு அதிரடியாக துணிச்சலாக சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நபர் தான் வேல்முருகன் அவர்கள். மேலும் இப்போ அடுத்த முறை அவர்கள் கூட்டணியில் இல்லை, திமுகவோட கூட்டணியில் இல்லை அப்படிங்கும்போது நிச்சயமாக தமிழ் தேசியவாதிகள் அவரை அரவணைப்பதற்கு எந்த விதமான ஆட்சேபனையும் அவருக்கு காட்ட போகிறது கிடையாது. தொடர்ச்சியாக தமிழர்களுக்காக உரிமை குரல் எழுப்பிட்டு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர் மற்றும் எம்எல்ஏ அவர்கள் தான் வேல்முருகன் அவர்கள். ஸோ இவர் திமுக கூட்டணியில் இருந்தாலும் தொடர்ச்சியாக தமிழர்களுக்கான பிரச்சனைகள் குறித்து சட்டமன்றத்தில் பேசிட்டு இருக்கார். ஆனால் அந்த கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றப்படல, காது கொடுத்து கேட்க கூட படவில்லை அப்படிங்கிற சூழல் தான் இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. ஸோ இது இப்படியே தொடரும் பட்சத்தில் நிச்சயமாக இவர் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வார் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரிய வருது. அது குறித்தான தகவல்களும் நமக்கே பல பத்திரிகையாளர்கள் மூலமாக நமக்கு தெரிய வருது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவர் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினார் அப்படின்னாக்க நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இப்போ இருக்கக்கூடிய ஆளும் தரப்புக்கு எதிராக தான் இவருடைய அரசியல் அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட நபர் தான் இவர் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு தமிழ் தேசிய கருத்தியல் சார்ந்த ஒரு கூட்டமைப்பில் தான் இவர் இருப்பார் அப்படிங்கிறதுலேயும் நமக்கு மாற்று கருத்தே இல்லை. இப்போ வரைக்கும் திமுகவுக்கு வந்து தொடர் வெற்றியை கொடுத்துட்டு இருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியினுடைய பலம் தான். கூட்டணி வந்து இன்டாக்டா இருக்கு, கூட்டணி வந்து சற்றும் அசைவில்லாமல் இருக்கு, ஒரு செங்கலை கூட திமுக கூட்டணியிலிருந்து உருவ முடியல அப்படிங்கிறதான் திமுக வந்து தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. நாளைக்கே ஒருவேளை தாவாக்கா தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க அப்படின்னா எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் வந்து பதவி ராஜினாமா செய்தார் அப்படின்னா நிச்சயமாக அந்த கூட்டணியிலிருந்து ஒரு பேஸ்மெண்ட்லேருந்து ஒரு செங்கலை வந்து உருவுற மாதிரி தான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி சற்று ஆட்டம் காணுங்கிறதுலே மாற்றுக்கிறது இல்லை. காரணம், இது போன்ற கட்சி வந்து வெளியேறும் போது தான் தயக்கத்தில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளும் துணிச்சலாக முடிவெடுக்கிறதுக்கு முன்வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே அதிருப்தியில் உள்ள விசிகவினரோ இல்லை கம்யூனிஸ்ட் கட்சியினரோ இவர்களும் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறி ஒரு மாற்று சக்திக்கு போவதற்கான வாய்ப்புகள் பெருமளவு இருக்கு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக பெருமளவு நம்பி இருக்கிறதே நம்மளுடைய கூட்டணி கட்சிகள்லாம் அப்படியே இருக்கிறாங்க. எப்படி நம்ம இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெற்றோமோ, எப்படி நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலுல வெற்றி பெற்றோமோ, அது மாதிரி ஒரு சுலபமான வெற்றி இருபத்தாறு இருக்கும் இதே கூட்டணி அமைந்தால் அப்படிங்கிறது அவர்களுடைய எண்ணம். ஆனால் கூட்டணி விலகுவதற்கு, கூட்டணியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கலைப்பதற்கு இதுவே ஒரு அச்சாரமாக அமைஞ்சிரும் அப்படிங்கிறத இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. ஏன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி முடியறதுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து மாத காலங்கள் இருக்குது. ஸோ இப்போவே வந்து இந்த மாதிரியான ஒரு ராஜினாமா, எம்எல்ஏ வந்து வெளியேறாரு, கூட்டணி கட்சி ஒன்று வெளியே போகிறாங்க அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா அது கட்சிக்குள்ள அந்த கூட்டணிக்குள்ள நிச்சயமாக ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும். அப்போ அது வந்து பிற கட்சிகளையும் இது மாதிரி வந்து வெளியேறி மாற்று அணியில போறதுக்கான செயல்பாடுகளை தூண்டும் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. சரி, இப்படி வந்து ஒருவேளை தமிழ் தேசிய கருத்தியலோட ஒருத்தர் திமுக இருந்து முரண்கள் ஏற்பட்டு வெளியே வராரு அப்படின்னா அப்போ அவர் நாம் தமிழர் கட்சி கூட வருவாரா, நாம் தமிழர் கட்சியோட இணைஞ்சு பயணிப்பார் அரசியல் ரீதியாக அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு வரக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். இவர் நாம் தமிழர் கட்சியை இணையறதுக்கு முரண்பாடுகள் அப்படின்னோ இல்லை சாத்தியமே கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கோ ஒரு காரணமுமே கிடையாது. ஏன்னா கொள்கை ரீதியாக கருத்தியல் ரீதியாக தமிழர் நலன், தமிழர் உரிமைகள் அப்படிங்கிற இடத்துல தான் வேல்முருகன் அவர்களினுடைய அந்த அரசியல் தலைமை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி கூட இணைந்து பயணிப்பது அப்படிங்கிறதுக்கு பல சாத்தியக்கூறுகள் இருக்கு. இருந்தாலும் ஒருவேளை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து தான் நாம வந்து சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாடை எடுத்தாங்க அப்படின்னாக்க இவர்கள் ஒருவேளை அதிமுக ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ்டு ஒரு பார்ட்டி இருக்கிறாங்க, தலைமை தமிழராக இருக்காங்கன்ற அடிப்படையில் அங்கே போனாலுமே கூட நாளைக்கு தமிழர் விரோதமாக ஏதாச்சும் ஒரு சட்டம் ஏற்றுறாங்க, அவர்களுக்கு எதிராக ஒரு திட்டங்கள் கொண்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கூட்டணியும் பிளவுற்று இவர் வெளியே தான் வந்தாகணும். கருத்தியல்ல மாறாமல் உறுதியாக இருக்கக்கூடிய காரணத்தை மட்டும் நம்ம வைத்து பார்த்தோம் அப்படின்னாக்க ஸோ அதனால் நாம் தமிழர் கட்சியில் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்றது இப்போ காலம்தான் வந்து பதில் சொல்லணும். ஆனால் கட்சியில் சேராமல் இருப்பதற்கோ கட்சியில் வந்து இவர் வரமாட்டார் அப்படின்றதுக்கோ நமக்கு எந்த காரணமும் கிடையாது. ஏன்னா கொள்கை ரீதியாக நாம் தமிழரும் வேல்முருகன் அவர்கள் மற்றும் அவருடைய கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சியும் ஒரே நேர்கோட்டில் தான் பயணிக்கிறாங்க. ஸோ களமும் சாதகமாக அமைந்தால் தமிழ் தேசிய கருத்திலே ஏற்ற எல்லா கட்சிகளும் நாம் தமிழர் ஒரு குடை போல எண்ணி அந்த குடையின் கீழ் ஒருங்கிணைந்தால் நிச்சயமாக அனைத்துமே வந்து சாத்தியமே. நம்ம அதை பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ அப்படி இப்போ திமுக வந்து வெளியே வந்திருக்காங்க. இப்போ அதிமுக அதே நிலைமை தொடர்ந்து அவர் புரிஞ்சுக்கிறார் அப்படின்னா இப்போ ஒருவேளை பாஜக வந்து அவங்க போகிறாங்கன்னு வச்சுப்போமே, கிட்டத்தட்ட அந்த அந்த வாய்ப்புகளுக்கு பாஜக போகிறதுக்கானது மிகவும் குறைவு தான். இருந்தாலும் அவர் பாஜகவினுடைய தமிழ்நாட்டு தலைமை ஒரு தமிழராக இருக்கிறாரு, அவருடைய செயல்பாடுகள் கொஞ்சம் புதுசாக இருக்குன்னு நினச்சி அவங்க போனாலுமே கூட அவருக்கு நிச்சயமாக ஒரு பெரிய அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அவருக்கு அவர் ஒரு சீட்டு இல்லாமல் அதிகமான சீட்டுகள் கூட கொடுப்பாங்கன்றதுல மாற்றுக்கிறது இல்லை. அப்படி ஒருவேளை என்டிஏ கூட்டணியில் போட்டியிட்டு பாமகவினுடைய துணையோடு, ஏன்னா கிட்டத்தட்ட இருவருடைய கருத்துக்களுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், அந்த கூட்டணியில் தான் பாமக இருக்கிறாங்க, அவர்களுடைய வாக்குகளும் நிச்சயமாக இவர்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு கூட்டணியினுடைய சாராம்சத்தில் வலுவாக அந்த வாய்ப்புகள் அமைந்து வெற்றி வாய்ப்பு கிடைத்தாலும் நாளைக்கு எப்படி வந்து திமுக அதிமுகவில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சோ, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றாலும் அந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ஆனாலும் இவர்கள் சொல்லக்கூடிய திட்டங்களை வந்து அங்கே செயல்முறைப்படுத்துறதுங்கிறது வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவாக இருக்கும். அப்படித்தான் நிச்சயமாக பாஜகவினுடைய கூட்டணியில் அவர் நின்று வெற்றி பெற்றாலும் அந்த மாதிரியான சிக்கல்கள் தான் இருக்கும். அதையும் தாண்டி கருத்தியல் ரீதியாக பாஜக கூட்டணியில் இணையிறது அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய சிக்கலாக தான் அமையும். இப்போ நம்ம அதிமுக கூட எதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற இடத்துல வச்சு நம்ம பேசுகிறோம் அப்படின்னாக்க, அவர்கள் திராவிடம் அப்படிங்கிற கருத்தையோ அந்த கொள்கையோ அதிக அளவு தூக்கி பிடிப்பது கிடையாது திமுகவை போல். ஆனால் இந்த பக்கம் நம்ம பாஜக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஆரியம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு அதிகமாக இருக்கும். ஸோ தமிழ் தேசிய தளத்தில் பயணிக்கக்கூடியவங்க திராவிடம் ஆரியம் இந்த இரண்டு கருத்தியலையுமே தள்ளி வச்சுட்டு தான் அரசியல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது வாய்ப்புகள் மிகவும் குறைவாக தான் இந்த பக்கமும் இருக்குது, அதிமுக கிட்டையுமே இருக்குது. ஸோ இவர்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு ஆப்ஷனாக இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சியினர் தான். ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஒருங்கிணைத்து கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி கூட அவங்க இணைந்து பயணிச்சாங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்புமே வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. குறிப்பாக வேல்முருகன் அவர்களுக்கு தமிழகத்தில் உள்ள வட மாவட்டங்களில் அதிக அளவுக்கான செல்வாக்கு இருப்பதை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நாம் தமிழர் கட்சிக்கு பரவலாக தமிழகம் முழுக்கவே வந்து ஒரு ஆதரவு தளம் இருக்குது. ஸோ ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை சூடுவதற்கு கூட இவருடைய அந்த ஒரு ஒருங்கிணைப்பு, இவருடைய அந்த ஆதரவு அப்படிங்கிறது நமக்கு சாத்தியமாக அமையலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியல் களம் எப்படி அமையுது, தமிழ் தேசியம் எந்த அளவுக்கு வலுப்பெறுது அப்படிங்கிறத. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.